Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு சூப்பரான ஒரு இயற்கையான 5 வயசுலேருந்து கூட இதை அப்ளை பண்ணால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye தாங்க இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பார்த்திங்கனாவே தெரியும், நல்ல ஒரு க்ரீம் மாதிரி ரொம்ப ஒரு சூப்பரான கலர் வந்து மாறி இருக்குது. சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் மட்டும் தலையில் ஊற வச்சுட்டு நார்மலாக நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணிங்கனாவே போதும். எவ்வளவு வெள்ளை முடி இருந்தாலும் செகண்டில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக மாறிடும். இது நீங்கள் மந்த்லி ஒன் டைம் வந்து இது போட்டாலே போதும். 2 மாதம் நல்லா நரைமுடி வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா 2 மாதம் வரைக்கும் கூட இந்த கலர் வந்து நீடிக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye தான். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஒரு க்ரீம் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம கலந்து வைக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு க்ரீன் கலரில் நம்ம வந்து கலந்து வச்சோம். அது கலந்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு கலர் கொடுத்துருக்கு. இப்போ இந்த ஹேர் டையை நம்ம என்னென்ன பொருளை வச்சு நம்ம எப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு hair dye தான். ரொம்பவுமே ஒரு 100% இயற்கையான ஒரு hair dye. இதில் வந்து நம்மளுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. ரொம்பவுமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டைன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு தேவை மொதல் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய சாதம் தான். நம்ம அந்த பழைய சாதத்தில் நைட்டே வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் வடிகட்டுறப்போ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இனிமேல் பாருங்கள், லைட்டாக சாப்பாடு இருக்குது. இதை நம்ம சுத்தமாகவே வந்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுருங்க. கரைச்சி விட்டுட்டு அந்த தண்ணியை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த பழைய தண்ணி சாதத்தில் தாங்க நம்ம வந்து முன்னோர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சித்தர் சொன்ன ஒரு ரகசியம்னு கூட ஒரு hair dye வந்து போட்டிருக்காங்க. இது நீங்கள் கூகுளில் கூட செக் பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye. அது மட்டும் இல்லாமல் இது எந்த வயதினரும் இது பயன்படுத்தலாம். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பாட்டில் வடித்ததில் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சாப்பாடு இருக்குது. அதனால் இந்த தண்ணியை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. சாப்பாடு நல்லா ஊறினா இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு இந்த தண்ணி வந்து கிடைக்கும். ரொம்ப சூப்பராகவே நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு நம்மளுக்கு இந்த தண்ணி கிடச்சிருக்கு. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு hair dye வந்து இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த முடியோட ரிசல்ட் எப்படி இருக்கணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மருதாணி பொடி. நீங்கள் மருதாணி இலை இருந்துச்சு அப்படின்னா அதை அரைச்சிக்கோங்க. நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். மருதாணி இலை இல்லை அப்படின்னா நீங்கள் மருதாணி பவுட்ரு உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து மருதாணி இலை பவுட்ரு வந்து நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இப்போ இந்த hair dye வந்து பயன்படுத்துகிறப்போ நல்லா உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். இது 2 ஸ்பூன் வந்து நம்ம மருதாணி இலை எடுத்திருக்கோம், பவுட்ரு எடுத்திருக்கோம். நீங்கள் மருதாணி எடுக்கிறதா இருந்துச்சுன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா போட்டு மிக்சி ஜாரில் வலுவலுன்னு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே தண்ணி விட்டு கலந்து விட்டுட்டு மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அப்புறமா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் நம்ம சேர்த்தக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா நீலி அவரி பொடின்னு சொல்லுவோம். அவரி பொடி அப்படிங்கிறது இண்டிகோ பவுட்ரு தான் நம்ம வந்து அவரி இலை பொடி அப்படின்னு சொல்கிறது. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 டீஸ்பூன் வந்து அவரி இலை பொடி எடுத்துக்கிறேன். ஏன்னா 2 ஸ்பூன் வந்து மருதாணி எடுத்தீங்க இல்லையா, 4 டீஸ்பூன் வந்து இந்த பொடி வந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல்லிக்காய் பவுட்ரு ஒரு 2 ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். நெல்லிக்காய் பவுட்ரு கண்டிப்பாக சேர்க்கணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. ஆனால் நெல்லிக்காய் பவுட்ரு வந்து சேர்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து முடி கருப்பாகும், இன்னுமே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ 3 பவுட்ருமே வந்து நம்ம சேர்த்துட்டோம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா அதிகமாக கூட நீங்கள் தண்ணி சாப்பாட்டில் அதிகமாக ஊற்றி வச்சுக்கலாம். கொஞ்சம் சாதம் அதிகமாக போட்டு ஊற்றி வச்சுக்கலாம். ஆனால் நைட்டே வந்து ஊற்றி வச்சுருங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த தண்ணியோட அதை கொஞ்சம் ஊறி அந்த சத்துக்கள்லாம் வந்து அந்த தண்ணியில் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. இதை நல்லா இப்போ கலந்து விட்டுட்டு மீதி இருக்கிற தண்ணியும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நான் வந்து என்னோடய முடி அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 1 டீஸ்பூன் அளவாக முடி இருந்துச்சு அப்படின்னா 1 ஸ்பூன் வந்து மருதாணி எடுத்துக்கோங்க, 2 ஸ்பூன் வந்து அவரி இலை பொடி எடுத்துக்கோங்க.
கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு கலந்துக்கோங்க. முன்னாடியே அதிகமாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா கட்டி சேர்ந்துக்கும். அதனால் நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போது இந்த மீதம் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே நம்ம இதில் ஊற்றிடலாம். நல்லா பெரிய சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திங்க அப்படின்னா நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போது அரை எலுமிச்சம்பழத்தை இதில் நம்ம பிழிஞ்சு விட்டுறலாம். ஏன்னா நெல்லிக்காய் பவுடர் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் ஒரு அரை பழம் புழிஞ்சிங்கனாவே போதும். நெல்லிக்காய் பவுடர் சேர்க்கலை அப்படின்னா நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம் கூட நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த விதைகளெல்லாம் வந்து எடுத்துருங்க. இல்லைன்னா நம்ம அப்ளை பண்ணுறப்ப கிடச்சிச்சு அப்படின்னா எடுத்துகிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா தலையில் போடுறப்போ ரொம்ப இதாகும். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கலவையை நீங்கள் அப்படியே வச்சுருங்க, ஓவர் நைட் வச்சு மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம எடுத்த தண்ணியும் கரெக்டாக போயிடுச்சு. கண்டிப்பாக இதுக்கு வந்து இரும்பு கடாய் வேணுமான்னு கேட்டால் இரும்பு கடாய் தாங்க வேணும். அப்போ தான் இந்த கலர் வந்து காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து மாறி கரு கருன்னு ரொம்ப கலர்ஃபுல்லாக வந்து இது மாறி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் போட்டு 1 மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணி நார்மல் தண்ணியில் குளிச்சிங்க அப்படின்னா எவ்வளோ வெள்ளை முடியாக இருந்தாலும் உடனே கருப்பாகுங்க. இது வந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு சீக்ரெட்டான hair dye மட்டும் இல்லாமல் 100% வந்து இயற்கையான ஒரு hair dye இது. இது காலையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆச்சரியப்படுற அளவுக்கு இது வந்து கலர் மாறி இருக்கும். அதனால தான் நான் வந்து இரும்பு கடாயில் வந்து இது ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறது. இரும்பு கடாயில் வச்சிங்க அப்படின்னா அதோட டை கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் அவ்வளோ சூப்பராக வந்து மாறி இருக்கும். இப்போ ஓகே, இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே ஒரு தட்டு போட்டு ஓவர் நைட் வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இது நம்ம காலையில் எடுத்து பார்க்கலாங்க. கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பச்சை கலரில் நம்ம வந்து கலந்து வச்சுருக்கோம். இது காலையில் நீங்கள் பார்க்குறப்போ அப்படியே அந்த இரும்பு கடாய் என்ன கலரில் இருக்கோ அந்த மாதிரி வந்து இது கலர் மாறிடும். அந்த அளவுக்கு அந்த சாப்பாட்டு தண்ணி வந்து செம எஃபெக்டாக வந்து நம்மளுக்கு இது வேலை செய்யும். இப்போ காலையில் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
மூடி வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேப் விடாமல் கொஞ்சம் டைட்டாக அந்த மாதிரி மூடி போட்டு மூடி வைங்க. காற்றோட்டம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து காற்று போகாமல் சூப்பராக கலர் வந்து மாறிடும். இது இப்படியே இருக்கட்டும், காலையில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஓவர் நைட் வந்து கலந்து வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ கலர் வந்து எப்படி மாறி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நல்லா நம்ம வந்து க்ரீன் கலரில் வந்து கலந்து வச்சோம் இல்லைங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குன்னு பாருங்கள். அந்த தண்ணி வந்து நம்ம அந்த சாப்பாடு தண்ணி ஊற்றி வச்சோம் இல்லையா, அது வந்து ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது. அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு வந்து இது ரெடியாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். சும்மா லைட்டாக நீங்கள் தலையில் அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் மட்டும் இருந்துட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் குளிச்சிங்க அப்படின்னாவே நல்லா முடியில் வந்து பிடிச்சிக்கும். எவ்வளோ நரமுடி இருந்தாலும் இது வந்து உடனே வந்து சூப்பராக வந்து கருமையாக மாறும். இதை வந்து ஒரு டைம் வந்து இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம தலையில் அப்ளை பண்ண வேண்டியதான். தலையில் ஆயில் இல்லாமல் இதை அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் இதை ஃபஸ்ட்டு ட்ரிப்பு நீங்கள் அப்ளை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நிறைய வெள்ளை முடி அதிகமாக இருக்கிறவங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணாலும் ஒரே ட்ரிப்லேயே உங்களுக்கு நல்லா வந்து முடி கருமையாகும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லாம் ஒரே மாதிரி வந்து கலர் மாறிடுச்சு, நல்லா பிளாக் கலரில் மாறிடுச்சு. இப்போ இதை தலையில் நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ப்ரஷ்ஷில் கரெக்டான ஒரு இதுக்கு வந்து நம்ம கலந்து வச்சுருக்கோம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ப்ரஷ்ஷில் எடுத்து இந்த மாதிரி வரணும் நம்மளுக்கு. இப்போ வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தலையில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். வந்து கண்டிப்பாக ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நல்லா சிக்கு எடுத்து ஒரு கொண்டை போட்டுக்கோங்க. இப்போ இந்த முடி இந்த மாதிரி வகுந்து விட்டுக்கோங்க. எல்லா ஹேர் டையும் அப்ளை பண்ணுற மாதிரி தான். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், இந்த ஒயிட் hair இப்போ தெரியுது இல்லையா, இந்த மாதிரி இருக்கிறதுல கையில் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கலர் வந்து பிடிக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து க்ளவுஸ் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரஷ்ஷை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரஷ்ஷில் போட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கையில் நகத்துலையெல்லாம் இல்லை கருமையாக பிடிச்சிக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க, முகத்தில் வந்து பட்டுருச்சுன்னா என்னக்கா பண்ணுறது, போக மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஃபேஸ் வந்து அலர்ஜி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தேங்காய் லைட்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இந்த காதொட்டி இந்த மாதிரியெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா தொடச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். முகத்தில் வந்து கரை பிடிக்காது. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா க்ரீமி மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. செம்மையாக வந்து பிடிக்குது, பசை மாதிரி பிடிச்சிக்குது. இந்த சாதம் வடித்த கஞ்சி எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து பிடிக்குது. பாருங்கள், எல்லா hair dye யூஸ் பண்ணுறதுக்கும் இது கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நல்லா ஜில்லுன்னு அந்த சாப்பாட்டு வடித்தா அந்த கஞ்சி பசை வரும்ல அந்த மாதிரி இருக்குது.
ஃபுல்லாக ஃபஸ்ட்டு இந்த உச்சந்தலையில் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து சொட்டெல்லாமல் உங்களுக்கு ஒரு முடி கூட தப்பிக்காமல் நல்லா வந்து கருமையாக மாறும் எல்லா முடியும். இப்போ எல்லா முடியும் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் வந்து வடியாது. ஏன் அப்படின்னா அது வந்து அந்த கஞ்சி மாதிரி வந்து பிடிச்சிக்கிச்சுங்க. நல்லா ஒரு பசை மாதிரி இருக்குது இந்த சாப்பாட்டு தண்ணி வந்து நல்லா பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து கப்புன்னு பிடிக்குது அப்படின்ட்டு. முடியல நல்லா டைட்டாக பிடிச்சிக்குது. நல்லா இந்த மாதிரி தடவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. நான் எல்லா பக்கமும் ஒரு அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ நான் போட்ட அளவுகள் வந்து முடி அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த அளவுகள் போட்டுக்கோங்க. முடி எங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு டீஸ்பூன் வந்து குறைச்சிக்கோங்க. நீங்கள் வந்து முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டிக்கிறது குறைச்சிக்கிறது உங்களோட விருப்பம். உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கொண்டு போட்டுட்டு இந்த மாதிரி வந்து சொட்டு இல்லாமல் முன்னாடியெல்லாம் வந்து டச் பண்ணி விட்டுருங்க அப்படி. அவ்வளோதான். ஓகே, இப்போ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் குளிச்சுட்டு நம்ம hair எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம்.
பாருங்கள், நம்ம வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ முடி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ குளித்த உடனே உங்களுக்கு பாருங்கள் காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி மாறி இருக்கு அப்படின்ட்டு. நல்லா சூப்பராக வந்து மாறி இருக்குது. நீங்கள் கம்மியாக வெள்ளை முடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரே டைமில் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆயிரும். எனக்கு எந்த அளவுக்கு வெள்ளை முடி இருந்துச்சு, எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நல்லா சூப்பராகவே ரெடி ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஷாம்பில் எதுவும் போட்டு குளிக்கக்கூடாது. நார்மலாக வந்து வெறும் தண்ணியில் தான் நீங்கள் குளிக்கணும். அந்த மாதிரி குளிச்சிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் வெள்ளை முடியே இல்லை. நல்லா சூப்பராக வந்து கருப்பாக மாறி இருக்குது. கரெக்டாக ஒரு மணி நேரம் வந்து அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக வந்து நல்லா கரு கருன்னு இருக்குது பாருங்கள். முடி எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த hair dye வந்து ட்ரை பண்ணுங்கள். இது யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். எவ்வளோ 60 வயசுலேருந்து 80 வயசு 100 வயசு வரைக்கும் கூட ட்ரை பண்ணலாம். முடியும் வந்து நல்லா சில்கியாக அந்த எலுமிச்சம்பழம் போட்டதுனால நல்லா சில்கியாக ரொம்ப சூப்பராகவே இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.